ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். காட்பாடியிலிருந்து ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன் அட்சய லக்ன பத்ததி வாஸ்து மற்றும் மருத்துவ ஜோதிடர், காட்பாடி. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் நான் பார்த்த அனுபவங்களை தங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு பெண் ஜாதகம். 60 வயது 8 மாதங்கள் ஆகின்றன. ஜாதகரின் கேள்வி, தொழில்முறையில் நிறைய கடன்கள் கடந்த ஒரு வருடங்களாக ஏற்பட்டிருக்கிறது. அதிக லாபம் எதுவும் இல்லை. வருமானம் அதிகம் இருந்தாலும் ஆனால் எல்லாம் கடனில் இருக்கிறது. இது எப்போது, இந்த நிலை எப்போது மாறும் என்ற கேள்வி. ஜாதகரின் கேள்வி வருமானத்தை பற்றி கேள்வியாக இருப்பதால் இரண்டாம் இடத்தை பார்க்கின்றோம். இரண்டாம் இடம் அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகரின் வருமானம் கடனாக மாறும் என்பதும், ஆறாம் அதிபதி 11இல் அமர்ந்திருப்பது வேலையாட்கள் மூலம் சிறு பிரச்சனை உண்டு என்றும் கூறினோம். ஆமாம், அப்படிதான் இருக்கிறது என்று கூறினார். ஜாதகரின் ஜென்ம லக்னம் ரிஷபம், தற்சமயம் வயதின் லக்னம் விருச்சிகம், கேட்டை இரண்டாம் பாதம் சென்று கொண்டிருக்கிறது. 10ஆம் அதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அது நல்ல அமைப்பு தான். அவருடன் 8ஆம் அதிபதியும் சேர்ந்திருப்பதும், லாபத்துக்கான 11ஆம் அதிபதி 8 11 அதிபதி சூரிய பகவானுடன் சேர்ந்திருப்பது, 10ஆம் அதிபதியோடு சேர்ந்திருப்பது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பதால் லாபங்கள் அனைத்தும், நமக்கு வரவேண்டிய லாபங்கள் அனைத்தும் கடனாகத்தான் இங்கு அமர்ந்திருக்கும். அவருடன் 12ஆம் அதிபதி 7 12ஆம் அதிபதியான சுக்கிரனும் அமர்ந்திருப்பது அது தொழிலுக்கான ஒரு முதலீடாகவும் இருக்கும். ஆனால் கடன் இன்னும் 2 வருடங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இப்பொழுது இரண்டாம் பாதம் நடந்து கொண்டிருப்பதால் கடந்த ஒரு வருடமாக இந்த நிலைமை இருக்கும் என்று கூறினோம். அது மட்டும் இல்லாமல் புதிதாக ஏதாவது முயற்சிகள் எடுத்திருக்கிறீர்களா? பழைய வாடிக்கையாளர்களிடம் இல்லாமல் புதிய வாடிக்கையாளர் மூலமே இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னோம்.
ஒரு வேலையால் அமர்த்தினோம். அவர் புதியதாக ஆர்டர்கள் எடுத்து அந்த தொகைகள் மட்டும்தான் எங்களுக்கு கடனாகவே அமர்ந்திருக்கிறது என்று கூறினார். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், இருக்கும் வாடிக்கையாளர்களின் முன்பு உங்களிடம் இருந்த வாடிக்கையாளரிடமே நீங்கள் வியாபாரம் செய்வதன் மூலம் இந்த வரும் காலகட்டத்தில் கடனிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும். வருமானம் வரும், கடன் முதலீடாக தான் மாறும் என்பதில் சந்தேகமில்லை. 2 வருடங்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறினோம். அது மட்டும் இல்லாமல் ஜாதகர் எந்த தெய்வங்களை வணங்க வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதையும் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் விளக்கி கூறினோம். இதுபோன்ற அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் பார்த்தவுடன் ஜாதகரின் கேள்விக்கான விடையை கூற முடியும். இந்த அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை கற்றுத்தந்த கண்டுபிடித்த குருவுக்கு என் வணக்கத்தை, மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி.